வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ரொம்ப பேர் பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய ஒவ்வொரு ஊர்கள்ல இருந்து, கடலூர், மெட்ராஸ், கன்னியாகுமரி, பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பயிற்சி முடிச்சு வர்றாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் பயிற்சி என்ன செஞ்சாங்க, என்ன செய்ய போறாங்க, அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத பத்தி இப்ப பார்ப்போம். உங்க பேர் என்ன தாய்?
நட்சத்திரா.
நட்சத்திரம். ரைட். என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க?
லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
பதினோராவது வகுப்பு படிக்கிறீங்க. சொந்த ஊர் எது?
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடுல எந்த ஸ்கூல்ல பதினோராவது வகுப்பு படிக்கிறீங்க?
K S R matric higher secondary school.
K S R matric higher secondary school திருச்செங்கோடுல பதினொன்னாவது வகுப்பு படிச்சிட்டு இருக்கிறீங்க. ரைட். இப்ப இந்த இடத்துல ஒரு கார் இருக்குது. அந்த கார் நம்பர் டிஎன் பதினெட்டு, ஞாபகம் வச்சுக்கிடணும்.
ம்.
டிஎன் பதினெட்டு பதிமூணு தொண்ணூத்தஞ்சு கார் ஒரு இடத்துல இருக்கு. அந்த கார் ஓனர் யாரு, அந்த காரினுடைய ஓனர் யாருங்கிறது கண்டுபிடிக்கணும். அந்த கார் இருக்கிற இடத்துலயும் கண்டுபிடிச்சு தொடணும். அந்த கார் ஓனரையும் கண்டுபிடிக்கணும். எந்த கலர், அந்த கார் எங்க இருக்கு, எந்த கலர், அதை போய் தொடணும். நட்சத்திரா எந்திரிங்க, அந்த ஓனரை காட்டுங்க. டிஎன் பதினெட்டு பதிமூணு தொண்ணூத்தி அஞ்சு, இதுதான் உங்க நம்ம மனசுல இருக்கணும். ஓ சரி, அந்த காரு கீக்கு அங்க இருக்கா? ரைட், வணக்கம். அந்த கீ அந்த ஐயா கிட்ட இருக்கு. கீயை போய் காட்டிட்டு வணக்கம், வாழ்த்துக்கள். ரைட். அந்த கார் ஓனர் இங்க எங்கேயோ இருக்கார்.
இங்கே
ரைட், வணக்கம். அந்த அந்த ஐயா கையை எப்படி வச்சிருக்காரு? ரெண்டு கையை செஞ்சு காட்டுங்க உங்க கையால.
இங்கே வச்சுருக்கேன்.
ரைட், வாழ்த்துக்கள். என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்கார்?
சாண்டில் மாதிரி.
சாண்டிலே தான். ரைட். அவர் என்ன வேலை செய்யறார், என்ன பிசினஸ் பண்றார்?
ஒரு லாயராக இருக்கார்.
வாழ்த்துக்கள். லாயரா? வெரி குட், வாழ்த்துக்கள். ரைட். இந்த வண்டியை கொண்டே காட்டு. அந்த ஐயா கார் எந்த இடத்துல இருக்குது, அதை போய் காட்டு.
ஓகே, சரி. இந்த கார் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது?
Twelve years.
ம், டுவெல் இயர்ஸ் கம்ப்ளீட்டட். ம், எஸ். காருடைய பேர் பேர் என்ன தெரியுதா?
சுசுகி.
எஸ், நன்றி.
உனக்கு முன்னால யாரும் இருக்கிற மாதிரி தோணுதா?
ம்.
அது ஆணா பெண்ணா?
பாய்.
பாய். Very good. அவர் வந்து ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். இவர் என்ன மாதிரி பிசினஸ் பண்ணா அவர் ஜெயிப்பார்?
எனக்கு லாரி மாதிரி தோணுது தாத்தா.
ஓ, லாரி மாதிரி. இல்லைன்னா அந்த லாரி சம்பந்தப்பட்டது எது வேணுமாலும் நீங்க செய்யலாம். அந்த மாதிரி எண்ணம் இருக்கா?
இல்லை, இருக்கிற வண்டி.
நெல்ல இருக்கிற வண்டி வச்சிருக்கிறீங்க, அது மிஷினரிஸ் தானே, ரைட். அதுல வேற என்ன கேட்கணும்? நீங்க என்ன உண்மை கேளுங்க.
எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கீங்க.
எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கிறீங்க, அந்த நெல்ல இருக்கிற மிஷின் வச்சிருக்கிறீங்க. நீங்க உங்க கேள்வி என்னது?
வேலை, அரசாங்க வேலை.
கவர்மெண்ட் வேலை எப்போ அவருக்கு கிடைக்குது?
Two years.
Two years தெரியுதா? ரைட்.
ஆழ்மன தியானத்துல பண்றது.
அவரு இந்த பயிற்சியை சக்சஸ் பண்றதுக்கு என்ன செய்யணும்னு உனக்கு தோணுது?
காலையில் சீக்கிரமாக எழுந்து இந்த மெடிடேஷன் ஒர்க் பண்ணாவே ஜெயிச்சிடலாம்.
அதிகாலையில வெள்ளத்துல எந்திரிச்சு இது பண்ணாலே நீங்க சாதிச்சிடலாம். நட்சத்திரா, நீங்க பயிற்சி முடிச்சு வந்தீங்க. டிஎன் பதினெட்டு பதிமூணு தொண்ணூத்தி அஞ்சுங்கிற கார் ஓனர் இங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டேன். நீங்க விறுவிறுன்னு நடந்து போனீங்க. அங்க போய் இந்த கார் சாவி வச்சிருக்கிறவர் யாருன்னு கண்டுபிடிச்சீங்களே, வண்டியினுடைய கார் சாவி அவர் தான் வச்சிருக்காருன்னு எப்படி தெரிஞ்சது?
தாத்தா அதுவே கூட்டிகிட்டு போச்சு.
அதே கூட்டி போயிடுச்சு. கார் கார் ஓட்டுறதுக்கு சாவி வேணும் இல்லையா? இந்த சாவி இந்த ஐயா வேற யார்ட்டையே கொடுத்து விட்டு இருந்தாரு. அந்த ஐயாவை காட்டினது. ரைட். அதுக்கு அடுத்தது அந்த ஓனர் யாருன்னு கேட்டேன். அந்த ஓனரை போய் காட்டினீங்க. அது எப்படி தெரிஞ்சது?
அது ஒரு தனியாக ஒரு வெளிச்சம் மாதிரி.
ஒரு வெளிச்சம் மாதிரி அவங்க உடம்புல தெரிஞ்சது, அதை சொல்லிட்டீங்க. ரைட். அந்த கார் எங்க இருக்குன்னு கேட்டேனே, அது போய் சொன்னீங்க. அது எப்படி உங்களால முடிஞ்சது?
அது கூட்டிகிட்டு போச்சு.
அதே கூட்டிட்டு போயிடுச்சு. அதே கூட்டிட்டு போய் அந்த காரு நம்பர் உள்ள காரை சொல்லிடுச்சு. அதை விட car owner K G Vijay Saran அந்த அவரு என்ன பிசினஸ் பண்ணார் கேட்டேன். லாயர்ன்னு சொன்னீங்களே, அது எப்படி உங்களால சொல்ல முடியும்?
லாயர் வந்தது.
லாயர் படம், ரைட். லாயர் அந்த கோட்டுக்கிட்டு போட்டு வந்த மாதிரி தெரிஞ்சது, அது லாயர்னு சொல்லிட்டீங்க. நீங்க என்ன குறிக்கோளோட திருச்செங்கோடுல இருந்து இந்த பயிற்சி பண்ண வந்தீங்க?
ஃபஸ்ட்டு தாத்தா நான் டாக்டர் ஆயிடணும்.
சரி,
நெக்ஸ்ட்டு இந்த Dynamic Brain School மூலமாக நானும் தமிழ்நாட்டில் ஒரு ஆளாக தனியாக தெரியணும்னு ஒரு ஆசை.
தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் இல்ல, உலக அளவில் நீங்க தான் தெரிவிங்க. தெளிவா சொல்றேன். என்ன, தமிழ்நாடுல உங்க குறிக்கோள் நூத்துக்கு நிறைவேறிடுச்சு, உலக டாக்டர் ஆயிட்டீங்க. என்ன, இந்த ஆழ்மன பயிற்சியில உலகத்திலே நம்பர் ஒன்னா வருவீங்க. இப்பவுமே நீ உலக சாதனையாளர் தான் தாயி. என்ன தெளிவா வச்சுக்க. இந்த பதினொன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன், பதினொன்னு இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நான் ப்ரிடிக்டபிள் நம்பர்ஸ். நீ பதினொன்னாவது படிக்கிற, இந்த பதினொன்னு படிச்சாலும் சரி, பதினொன்னு டேட் ஆஃப் பர்த் எது வந்தாலும் சரி, அவங்கெல்லாம் உலக சாதனையாளர் தான் இருப்பாங்க. இந்த கார் வாங்கி பனிரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன், அது ஒன்னால எப்படி சொல்ல முடிஞ்சது?
அதே டுவெல்லு அப்படின்னு போட்டு.
ம் இந்த பன்னிரெண்டுன்னு காட்டினதுனால இந்த கார் வாங்கி பன்னெண்டு வருஷம் ஆகுதுன்னு சொல்றோம். ஆஹ் பாருங்க, இந்த நட்சத்திரா கடந்த காலம், இந்த கார் வாங்கி பன்னிரெண்டு வருஷம் ஆகுது. இப்ப நிகழ்காலம், ஐயா வந்து வக்கீலா இருக்கார். இந்த ஐயாவை பத்தி கடந்த காலம் நிகழ்காலம் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்குது. எதிர்காலம், அந்த ஐயா இருக்கார் பாருங்க, இன்னொரு ஐயா, அவர் என்ன பிசினஸ் பண்ணலாம் கேட்டதுக்கு லாரி பிசினஸ் பண்ணலாம் சொன்னாங்க. அவர் வந்து நெல்ல இருக்கிற மிஷின் வச்சிருக்காராம். அந்த மிஷின் வந்து நெல்ல இருக்கிற மிஷின் வச்சிருக்காராம். நட்சத்திரா எவ்வளவு அற்புதமா சொன்னாங்க. அவங்களுடைய எதிர்காலம், இந்த ஆழ்மன பயிற்சியினால அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்டேன். இந்தியாவிலேயே நான் தான் நம்பர் ஒன்னா இந்த ஆழ்மன பயிற்சியில வரணும் பண்ணாங்க. இந்தியாவில இல்ல, உலகத்திலே நம்பர் ஒன்னா ஆழ்மன பயிற்சியில நீங்க தான் வருவாங்கன்னு நாங்க சொல்லியிருக்கோம். ஐயா, இந்த நட்சத்திரா உங்க தொழில், உங்க காரு, உங்க அனுபவங்கள்லாம் சொன்னாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம்.
இந்த ஆழ்மன பயிற்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து
இந்த அம்மா சொன்னதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது இது வந்து ஒரு மிராக்கல்னு தான் சொல்ல முடியும்.
சரி
அந்த மாதிரி இந்த அளவு சொன்னதை நான் எதிர்பார்க்கல. என்ன கார் குறைஞ்சபட்சம் இங்கிருந்து வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் நூறு மீட்டர் தள்ளி தான் இருக்கு.
சரி,
கரெக்டாக இப்போ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் காருடைய நேம் கேட்டோம், என்ன கம்பெனின்னு கேட்டோம், அதுவும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணின்னு கேட்டோம், அதுவும் கரெக்டாக சொன்னாங்க. டுவெல் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கரெக்டாக அந்த வண்டி மேனுஃபேக்சரிங் பண்ணி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எங்களை மேனுஃபேக்சரிங் பண்ண உடனே கொடுத்துட்டாங்க. அதே போல் வந்து என்னுடைய ஷர்ட்டு கேட்டாங்க சார், கேட்டீங்க.
ம்
கேட்டோடனே என்னுடைய ஷர்ட்டு கலரும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. அது வந்து ரொம்ப மிராக்கிள். ஏன்னா அந்த மாதிரி சொல்லி லெவன்த்து படிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அது நீங்கள் சொன்ன மாதிரி லெவன்த்து அந்த பதினொன்றுன்ற எண்ணுக்கு வந்து ஒரு பிரபஞ்சத்தில் பெரிய ஆக்டிவிட்டி இருக்குது. நானும் கொஞ்சம் நியூமராலஜி தெரியும், அதனால பார்க்குறேன். ஆனால் இந்த அம்மாவுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும்.
ம் நல்லா இருப்பாங்க. இந்த ஆழ்மனை பயிற்சி அவங்களுக்கு பல வழியில பிரயோஜனப்படும். அது மாதிரி இந்த ஆழ்மன பயிற்சிக்கு யார் யாரெல்லாம் வந்தீங்களோ, யார் யாரெல்லாம் படிக்க வந்திருக்கிறீங்களோ அவ்வளவு பேரும் மிகப்பெரிய சாதனையாளராகலாம். தெளிவா வச்சுக்கிடுங்க. எல்லாரும் எல்லாருமே நம்ம மிகப்பெரிய சாதனையாளர் உலக லெவல்ல வரலாம். இங்க பயிற்சி பண்றவங்க அவ்வளவு பேரும் உலக லெவல்ல சாதனையாளராக வரலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு படிக்க வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.